ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் Vellode சவுத்துக்கு நியர்பையில் சுப்பிரமணிய நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு பேங்க்கில் ஏலத்துக்கு வந்திருக்கு. Physical Possession வந்து எடுக்கிறாங்க. இந்த வீட்டோட டோட்டல் Land Area பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். இதில் பார்த்தோம்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. Bank Auction Date பார்த்தோம்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. Reserve Price பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸோட மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த பில்டிங்க்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.